ஆயிரத்தி ஒன்பது இருபத்தொம்பது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்திடப்படுது. அந்த இதுக்காக தான் வந்து இந்த கூட்டம் நடக்குது. உங்களுக்கெல்லாம் குழந்தையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க, இருக்கணுமில்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சரியான பதிலடி ஒன்று தேசிய தலைவர் அங்கேயே கொடுப்பாரு. நான்லாம் இராணுவத்துக்கு வந்துட்டேன், இராணுவத்துக்கு வந்துட்டேன், நான் அந்த குடும்பம் இதெல்லாம் நான் பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணியில் இவரும் சிரிச்சுக்கிட்டே பேசுவார். அதுதான் வந்து அவனுக்கு மூக்குடைப்பு. இந்திய இராணுவத்தினுடைய மேஜர் ஜெனரலுக்கு ஒரு மூக்குடைப்பை கொடுத்தது வந்து அது மிக பெருசாக இருக்கும். இல்லை மக்களிடத்துல நான் கேட்டு சொல்கிறோம்ல, இல்லை அதுக்கு டைம் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி ரொம்ப அழுத்தம் கொடுத்து அவங்ககிட்ட ஓகே வாங்கிடுறாங்க வாய்மொழியாக. ஆயுதம் ஒப்படைக்கிறதுக்கு மட்டும் ஒரு லெட்டர் வாங்கிடுறாங்க. அது வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த லெட்டர் நம்ம லெட்டர் நம்ம காமிக்கலாம். அந்த இதில் இப்படி ஆன உடனே அந்த யாழ்ப்பாணத்தில் அந்த இடத்துல வந்து இதான் ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த பிரகடனங்கிறது ஒரு சாதாரண பிரகடனம் இல்லை
திடீரென மிகவும் அவசரமாக எமது மக்களையோ எமது மக்களின் பிரதிநிதிகளாக.
அப்படின்லாம் நிதி உதவி பண்ணியிருக்காரு, நிறைய ஆயுத உதவியெல்லாம் அவரே பண்ணியிருக்காரு, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு கேட்டால் ராஜீவ்காந்தியோட அம்மா இருந்தாங்க பாரு, அப்போ வந்து இந்திரா காந்தி வந்து இவர்களுக்கு உறுதுணையாக, அவங்களுக்கு வந்து பாலிடிக்ஸ் தெரியும். நேரு கிட்ட நிறைய படிச்சிருக்காங்க. நேரு வந்து சிறையில் இருக்கும்போது பல கடிதங்கள் எழுதியிருக்காங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் நான்காம் தேதி அன்னைக்கு இந்தியாவிற்கும் இலங்கைக்குமான ஒரு ஒப்பந்தம் உருவாகுது. அந்த ஒப்பந்தத்தை மக்களுக்கு புரியும்படி விளக்குவதற்காக தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள் வந்து ஒரு பிரகடனத்தை உருவாக்குறாரு. அதுதான் சுதுமலை பிரகடனம். இந்த பிரகடனம் குறித்து தற்போது பேசுறதுக்காக நம்ம கூட பல விஷயங்களை விளக்குறதுக்காக ஈழம் ஆய்வாளர் திரு அக்னி சுப்பிரமணியம் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். அதாவது இந்த இதை பற்றி சொல்லும்போது இன்னைக்கு, அதாவது இந்த தேதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சுதுமலை இதுக்கு ஒரு பிரகடனம் நடத்தப்படுது. அது வந்து மிக முக்கியமானது, ஈழ வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு தினமாக அன்றைய இருக்குது. அந்த சுதுமலை பிரகடனம் எதுக்காக வருதுன்னா, ஆயிரத்தி ஒன்பது இருபத்தொம்பது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்திடப்படுது. அந்த இதுக்காக தான் வந்து இந்த கூட்டம் நடக்குது.
ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த ஒப்பந்தம் எப்படி என்னாச்சு, எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் அந்த ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தான் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் என்னென்னு கேட்டோம்னா, இருபத்தி மூணு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்னைக்கு வந்து டெல்லி அசோகா ஹோட்டல் அசோகா ஹோட்டல் அங்கே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், அதில் ஐநூற்றி பதினெட்டாம் நம்பர் ரூமில் தான் வந்து பிரபாகரன் தங்க வைக்கப்படுகிறார். தங்க வைக்கப்படுகிறார் இல்லை, சிறை வைக்கப்படுகிறார். இந்திய அரசாங்கம் வந்து இவங்களை வந்து கம்பல் பண்ணி இவங்களை கூட்டிகிட்டு போய் அங்கே சிறைப்படுத்தப்படுகிறார். சிறைப்படுத்தப்படுகிறார்னு ஏன் சொல்கிறோம்னா, அங்கே வந்து டெலிஃபோன் கிடையாது, எந்த கம்யூனிகேஷனும் இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு ரூமில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இவங்களை தங்க வைக்கப்படுகிறாங்க. அப்போ வந்து ஏதோ ஒரு திட்டமிட்டு அது வந்து ஒரு ஹவுஸ் அரெஸ்ட்டை விட மோசமான ஒரு இதுன்னு தான் வைங்களேன், அந்த மாதிரி ஒரு கொண்டு வராங்க. ஏன்னா டெல்லி ஒரு தேசிய தலைவர் வந்து அங்கிருந்து, அதாவது யாழ்ப்பாணத்தில் இருந்தோ அங்கே கொண்டு போனதே வந்து ஒரு கம்பல் பண்ணி தான் கூப்பிட்டு போகிறாங்க. நீங்கள் வாங்க, இந்த மாதிரி வந்து க கம்ப இது வந்து பார்க்கணும், பிரைம் மினிஸ்டர் பார்க்க வேண்டியது இருக்குது. பிரைம் மினிஸ்டர் அன்றைய தினம் வந்து ராஜீவ் காந்தி, ஸோ அவரை பார்க்க வேண்டியது இருக்குது, அவர்கிட்ட பேச வேண்டியது இருக்குன்னு கூப்பிட்டு போகிறாங்க. சரின்னு இவங்க கொஞ்சம் அழுத்தம் அதிகமும் அதிகம் இருக்கிற காரணத்தினால தான் சரின்னு போகிறாங்க. போகும்போது போயிட்டு அங்கே போனோம்னா இந்த மாதிரி வந்து எந்த கம்யூனிகேஷனும் இல்லை, எதுவுமே இல்லை. இப்படி ஒரு சூழலில் வந்து உட்கார வைக்கப்படுகிறார்கள். அதாவது வந்து ஒரு சைக்காலஜிக்கலாக இவங்களை வந்து அடிக்கணும் அப்படிங்கிற நினைப்போட சில நடவடிக்கைகள் மேற்கொள்கிறாங்க. இது வந்து இந்த போலீஸ், சாதாரண போலீஸ் ஸ்டேஷனில் இந்த மாதிரி ஒரு இரவு வரைக்கும் விசாரணை பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஆளுக்கு ஆள் மாற்றி மாற்றி வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா சைக்காலஜிக்கலாக வந்து அஃபெக்ட் ஆகும். அப்போ என்ன வேணாலும் சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு இதோட நினைப்பு இருக்கும். இதில் வந்து அந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தீட்சித்னு ஒருத்தர் தான் நம்ம நம்மளோட இராணுவ தளபதியாக இருந்தார். ஜீத்து ஜீத்துங்கிறவர் என்னன்னு கேட்டால் அவர் வந்து ஒரு மாற்று மொழிக்காரர், சொல்லப்போனால் மலையாளி. அவங்கெல்லாம் தான் அங்கே இருக்கிறாங்க. அவர் வந்து இப்போ உட்கார வச்சு இவங்களெல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து பேசும் பொழுது சொல்கிறாரு, உங்களுக்கெல்லாம் குழந்தையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்குங்க, இருக்கணுமில்ல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சரியான பதிலடி ஒன்று தேசிய தலைவர் அங்கேயே கொடுப்பாரு. நான்லாம் இராணுவத்துக்கு வந்துட்டேன், இராணுவத்துக்கு வந்துட்டேன், நான் அந்த குடும்பம் இதெல்லாம் நான் பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணியில் இவரும் சிரிச்சுக்கிட்டே பேசுவார். அதுதான் வந்து அவனுக்கு மூக்கொடைப்பு, இந்திய இராணுவத்தினுடைய மேஜர் ஜெனரலுக்கு ஒரு மூக்கொடைப்பை கொடுத்தது வந்து அது மிக பெருசாக இருக்கும். ஏன்னா அந்த அந்த வீடியோ மட்டும் கிளிய கிளிப்பிங் வந்து இருக்குது, இன்னைக்கு இருக்குது, அது நீங்கள் பார்க்கலாம், எல்லாம் எங்கே வேணாலும் பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர். அப்போது ஜீத் சித் என்ன மாதிரி வந்திருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு திட்டத்தோடு வந்திருக்காங்க. அந்த சமயத்தில் அங்கே யார் யார் இருக்காங்கன்னா, எம்ஜிஆர் வந்து என்ன சொல்லி விடுறாருன்னா, நீங்கள் போயிட்டு இவர் தேசிய தலைவர்கிட்ட சொல்கிறாரு, உங்களுக்கு பிரியப்பட்டால் விருப்பப்பட்டால் மட்டும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், எதாக இருந்தாலும். ராஜீவ்காந்தி போய் பார்க்க போகிறாங்க, அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் சொல்கிறது, இல்லாட்டி உங்களோட நிலைப்பாடு என்னவோ எதிர்க்கிறனா எதிருங்க அப்படின்னு அவர் பாட்டுக்கு அவர் சொல்லிட்டார். சரியா? அப்போ வந்து இவரோட யார் யார் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பண்ருட்டி ராமச்சந்திரன் இங்கே வந்து எம்ஜிஆருக்கு வலதுகரமாக இருந்த ஒரு முக்கிய மந்திரி. அவர் வந்து ஈழம் பிரச்சனைக்கெல்லாம் அவர் தான் இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒரு நம்பிக்கைக்குரிய எம்ஜிஆர் நம்பிக்கைக்குரிய ஒருத்தர் தான் கூட அனுப்புகிறாங்க. அவர் இருக்கார், பாலசிங்கம் இருக்கார், அப்புறம் திலீப் நாங்கள் உண்ணாவிரதம் இருந்தார் பாருங்க, உண்ணாவிரதம் இருந்தார், மிகப்பெரிய சரித்திரம் படைத்தார்ல, அவரும் அவங்க இவங்க கூட தான் இருக்காங்க. அப்புறம் யோகியோ சங்கரனோ யாரோ ஒருத்தர் தான் இருக்காங்க கூட. ஸோ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ இந்த இந்த இதில் என்னன்னு கேட்டால், அங்கே போன உடனே தான் வந்து அந்த ஒப்பந்தத்தையே கையில் கொடுக்குறாங்க. ஒப்பந்தம் இந்த மாதிரி இது பண்ண போடணும், நீங்கள் கையெழுத்து போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்பல்ஷன் கொடுக்குறாங்க. அதில் இவர் படித்து பார்க்குறோம், படித்து பார்க்குறாங்க. படித்து பார்த்தா இவர்களுக்கு எல்லாமே எதிர்ப்பாக இருக்குது, ஒன்றும் கூட இவங்களுக்கு சாதகமான இதே இல்லை. என்ன அதில் முக்கியமாக தெரியுதுன்னா, ஒப்பந்தத்தில் முரண்கள் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. அப்புறம் வந்து இதில் வந்து அந்நிய நாசகார சக்திகள் இருக்குது பாருங்க. அதாவது என்னன்னு சொல்கிறாங்கன்னா, இந்தியாவுக்கு வந்து இலங்கையில் வந்து அமெரிக்க பெட்ரோலியம் துறையெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள நுழையிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அந்த சமயத்தில். அதையும் சேர்த்து நல்லா போட்டிருக்கான். இது வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தம்னா வெறும் தமிழர்களுக்கான ஒப்பந்தம் கிடையாது. இது வந்து வேற சக்திகள் வருது, அந்த சக்திகளை தடுக்கிறதுக்கான இது, அது அதுக்காக இது சேர்த்து ஒப்பந்தம் அப்படிங்கிற மாதிரி அதில் இருக்குது. தமிழர்களுடைய ஒரு சிலது வடக்கு கிழக்கு அது இணைப்பு இருக்கணும் இப்படிங்கிற மாதிரி சிலது மட்டும்தான் அதில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னா, இந்த சமயத்தில் நான் ஒன்று சொல்லணும். இப்போது அங்கே வந்து பல இயக்கங்கள் இருந்தது. ஆய ஆயுதம் தாங்கிய போராளி குழுக்கள்னு சொல்லக்கூடிய பல இயக்கங்கள் இருந்தது. அந்த இயக்கங்களுக்கெல்லாம் தலைமையகம் எங்கே இருக்குன்னா சென்னையில் தான் வச்சுருப்பாங்க பெரும்பாலும். இந்த ஒப்பந்தத்தில் இவங்ககிட்ட சத்தம் இல்லாமல் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இப்போ பிளாட்டுன்னு இருக்குன்னு வைங்க, பிளாட்டுக்கிட்ட என்ன சொல்கிறதுனா இபிஆர்எல்எஃப் அவங்க ஓகே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓ அப்படியா, அவங்க சரிட்டாங்களா அப்படின்ட்டு இவங்க போய் கையெழுத்து போட்டாங்க. இபிஆர்ல என்ன சொல்கிறது, பிளாட் கையெழுத்து போட்டாச்சு அப்படிங்கிற இப்படி மாற்றி மாற்றி ஒவ்வொருத்தரையும் சொல்லி பண்ணாங்க. ஆனால் வந்து விடுதலை புலிகள் அவங்கக்கிட்ட வந்து இது எதுவும் அந்த மாதிரி சொல்லி சமாளிக்க முடியாது. அவங்களும் எப்படி அவங்களுக்கெல்லாம் தெரியும் என்ன நடக்குதுன்னு. ஸோ அதனால் அவங்க வந்து சொல்லலை. அப்போ வந்து தேசிய தலைவரையே அங்கே கூட்டுவாங்கன்னு சொல்லி இந்திய பிரதமராக இருந்த ப நம்ம ராஜீவ் காந்தி சொல்லிட்டார். ஸோ அதுக்காக தான் இந்த இதுக்கு போகிறாங்க. அப்போ இங்கே இந்த இவங்க ஒரு நாலு பேர் உட்காந்துருக்காங்க. அந்த இதில் பண்ருட்டி ராமச்சந்திரன் உட்காந்துருக்காரு. ரொம்ப நேரம் கன்வின்ஸ் பண்ணுறாங்க, யாரோ கன்வின்ஸ் பண்ணுறாங்க. தலைவர் தேசிய தலைவர் வந்து ஒத்துக்கல.
அப்போ வந்து சரி ராஜீவ் காந்தியே உங்களை சந்திக்கணுங்கிறாருங்க அப்படி கூப்பிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு போய் அங்கே போய் இதெல்லாம் ஆயுதமெல்லாம் ஒப்படைக்கணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது இவர் எப்படி ஒப்படைக்க முடியும் அப்படி இப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ கிண்டல் கிண்டல்தனமாக நம்ம பண்ருட்டியாரும் ராஜீவ்காந்தி எல்லாம் இருக்காங்க. அந்த சமயத்துலேயே அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஆயுதம் ஒப்படைக்கணும்னா சும்மா பேருக்கு ஒப்படைங்க, உங்ககிட்ட துருப்பிடிச்ச ஆயுதமெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் கொண்டாந்து ஒப்படைக்கிற மாதிரி ஒப்படைச்சிருங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை, உங்களோட உங்களுக்கு வேண்டிய இதெல்லாம் நீங்கள் பத்திரம் எடுத்து வச்சுக்கோங்கன்ட்டாங்க. அது முன்கூட்டியே அவங்கெல்லாம் வந்து கடலுக்குள்ளார கொண்டு போய் வச்சதெல்லாம் இருக்குது, ஆயுதங்கள்லாம் கடலுக்குள்ளே பத்திரமா வச்சுட்டாங்க. அது போல் சில ஆயுதங்களை ஒப்படைச்சாங்கன்னு வைங்க. ஆனாலும் இரு மனசோட தான். அதாவது இப்போது ஒன்று சொல்லிட்டோம்னா தேசிய தலைவர்கிட்ட வந்து ஒன்று வாயை திறந்து ஒன்று சொல்லிட்டாருன்னா அதில் வந்து அக்ரிமெண்ட்டில் எழுதணுங்கிறதுலாம் கிடையாது. அவர் என்ன சொன்னாரோ அது நடக்கும், அவர் நடத்துவார், அதுதான் அவருடைய பழக்கம். ஸோ அவர் வந்து இல்லை சரி அப்படின்னு பார்த்துட்டு அந்த இதில் அழுத்தங்கள் நிறையா இருந்தனால சரின்னு இவர் ஒத்துக்கொண்டு வர்ற மாதிரி வர்றாரு. ஆனாலும் அவருக்கு வந்து முழு இது கிடையாது, மனசில் ப கிடையாது. ஸோ அது சமயத்தில் தான் இந்த இது வந்து மக்களிடத்துல கேட்டு தான் சொல்கிறேன்னாரு. அந்த கையெழுத்து கையெழுத்தை போடல, கையெழுத்து போ போடுறதுக்கு முன்னாடியே அவங்க ஓகே ஓகே சொல்கிறதுக்கு முன்னாடியே வாய்மொழியாக ஓகே சொல்கிறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து இல்லை மக்களிடத்துல நான் கேட்டு சொல்கிறேங்களா, இல்லை அதுக்கு டைம் இல்லை, அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி ரொம்ப அழுத்தம் கொடுத்து அவங்ககிட்ட ஓகே வாங்கிடுறாங்க வாய்மொழியாக. ஆயுதம் ஒப்படைக்கிறதுக்கு மட்டும் ஒரு லெட்டர் வாங்கிடுறாங்க. அது வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த லெட்டர் நம்ம லெட்டர் நம்ம காமிக்கலாம். அந்த இதில் இப்படி ஆன உடனே என்ன ஆகுதுன்னா வந்து நம்ம இங்கே வந்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்த தீட்சித் சொன்னல, தீட்சித்தோட சொல்லும் பொழுது அவர் எப்படிப்பட்ட நபர்னு கேட்டால், தீட்சித் சொன்னதை இவர் ரா இராணுவ தளபதிட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து பிரபாகரனை சுட்டு போடுங்க, கொன்றுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்கிறாரு. அவர் தீபிந்தர் சிங்கா அவரோட புத்தகத்தில் எழுதியிருக்காரு. இப்போ அந்த மாதிரி சொன்னாங்க, ஆனால் நான் வந்து ஒரு இது வந்து நடைமுறை கிடையாது, அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அன்றைக்கே நான் மறுத்துட்டேன் நான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெளிப்படையாக சொல்லிட்டாரு. ஸோ இப்போ இந்தியாவோட உளவுத்துறை அல்லது இந்தியாவோட மிக உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை, இந்த மாதிரி ஆட்கள் வந்து எந்த மாதிரி ஒரு குறுகிய இதெல்லாம் திட்டமிடுறாங்கிறது நல்லா தெரியுது பாருங்க. இப்போ யாராச்சும் நம்பி இவங்களையெல்லாம் நம்பி எப்படி கையெழுத்து போட முடியும், இவங்களை நம்பி எப்படி பேச்சுவார்த்தை சொல்ல முடியும், எந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிருக்குது, இதுக்கெல்லாம் இதெல்லாம் காரணம்னு நினைக்கிறோம் நம்ம. ஆ இதில் இந்த இப்போ எம்ஜிஆருக்கும் எம்ஜிஆர் எப்படி நம்மளோட இயக்கத்துக்கு, அதுவும் பிரபாகரனோட இயக்கத்துக்கு அதிகமான ஒரு இது இருந்தார் அப்படின்லாம் நிதி உதவி பண்ணியிருக்காரு, நிறைய ஆயுத உதவியெல்லாம் அவரே பண்ணியிருக்காரு, அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. அது என்னன்னு கேட்டால் ராஜீவ்காந்தியோட அம்மா இருந்தாங்க பாரு, அப்போ வந்து இந்திரா காந்தி வந்து இவர்களுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பாலிடிக்ஸ் தெரியும். நேரு கிட்ட நிறைய படிச்சிருக்காங்க. நேரு வந்து சிறையில் இருக்கும்போது பல கடிதங்கள் எழுதியிருக்காங்க, தனியாக இருக்கும்போது கூப்பிட்டு சொல்லியிருக்காங்க. எல்லா அரசியல் ரீதியும் தெரிஞ்சனால அதுலேயும் குறிப்பாக இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களை பற்றியும் தெரியும், தமிழ்நாட்டு தமிழர்களை பற்றியும் தெரியும். இது ஆதி காலத்திலிருந்து எப்படி எப்படி இருந்தாங்க அந்த வரலாறுலாம் சொல்லி வளர்த்ததுனால அவங்களுக்கு அந்த இல இலங்கை இந்திய இந்திய இலங்கை இருக்கக்கூடிய தமிழர்களுடைய அவர்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், இன்னும் ஆழமான அவர்களுடைய அறிவு, இந்த இதெல்லாம் நல்ல தெளிவாக தெரிஞ்சனால தான் அவங்க வந்து ஒரு நல்ல டெசிஷன் எடுக்கிறாங்க எப்பவுமே. அவங்க வந்து அவங்க வந்து அவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது எல்லா இயக்கத்துக்கும் ஆயுத பயிற்சியெல்லாம் பண்ணாங்க. அதுலேயும் இவங்களுக்கும் குறிப்பாகவும் பண்ணாங்க. ஸோ இதனால வந்து எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் அந்த காலத்தில் சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அப்போ வந்து அவங்களுக்கு முழு உறுதுணை இருந்தாங்க. இந்திரா காந்தி எல்லா சப்போர்ட்டும் கொடுத்து நீங்கள் அவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கும் போது அந்த சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லும் பொழுது அதில் எம்ஜிஆராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் வந்து பிரபாகரன். இவங்க வந்து சரியாக இருக்குது. அதான் ஆரம்பத்திலே சொன்ன பாருங்க, எல்லா இயக்கங்களும் ஆயுத போராட்டம், ஆயுதம் தாங்கிய குழுக்கள் போராட்டம் பண்ணுற ஆட்கள் முழுவதும் அவங்களுக்கெல்லாம் தலைமையகங்கிற சென்னையில் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் எல்டிடிக்கு அந்த விடுதலை புலிகளுக்கு எங்கேன்னு கேட்டோம்னா அங்கே ஈழத்தில் தான் இருக்கும். அவங்க அங்கேயே இருந்து அங்கேயே இருந்து வந்து பண்ணவங்க. தேசிய தலைவர் ஒரு காலகட்டத்தில் இங்கே இருந்துட்டு நான் இனிமேல் இங்கே வரமாட்டேன், நான் வந்து அந்த மண்ணில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர். அப்படி ஒரு ஸ்ட்ராங்காக போய் அங்கேயே இருந்து அங்கே மக்களுக்கான பண்ணி அந்த இவங்க இவங்களோட ஆட்கள் பார்த்தீங்கன்னா குறுகி இருக்கும். அதாவது பெரிய பெ பெருந்திரளான ஆட்கள் இருக்காது. மற்ற மற்ற இயக்கங்கள் பார்த்தீங்கன்னா பெருந்திரளான ஆட்கள் இருப்பாங்க, இவங்ககிட்ட ஆட்கள் குறைவாக இருப்பாங்க. ஆனால் ஒரு ஆளுக்கு நூறு நூறு பேருக்கு சமமான ஆள் அப்படிங்கிற அளவுக்கு தேர்ந்தெடுத்து வச்சிருப்பார் இவர். ஒவ்வொருத்தரையும் தேர்ந்தெடுத்து தான் இயக்கத்துக்குள்ளேயே சேர்த்துவாங்க. ஆனால் மற்ற இயக்கங்கள் அப்படி இல்லை, வலை போட்டு மீன் பிடிச்சி கொண்டாடுற மாதிரி அப்படியே எல்லாத்தையும் அள்ளி கொண்டாந்து இங்கே வச்சிருவாங்க. இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா இவங்க வந்து இங்கே இங்கே அரசியல் பண்ண முடியாமல் நிறைய பேர் விட்டுட்டு ஓடுனது இருக்குது. அந்த இயக்கங்கள் நடத்துகிறாங்க பாருங்க, அவங்களுக்கு ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு குறிக்க அந்த அந்த போராளிகளுக்கு அடிமட்ட போராளிகளுக்கும் மற்ற போராளிகளுக்கும் பணம் கொடுத்தோ அல்லது வந்து அவங்களுக்கு சாப்பாடு போட கூட முடியாத அளவுக்கு இருந்தது. ஆனால் அதெல்லாம் வந்து தேசிய தலைவர் ஆரம்பத்திலேருந்தே அவரை திட்டமிட்டு ஒவ்வொன்றும் காய்கள் நகர்த்தி கொண்டு வந்தார். எத்தனை ஆட்கள் இருக்காங்களோ அத்தனை ஆட்களுக்கு என்ன வேணுமோ அதை கரெக்டாக பண்ணுவாங்க, என்ன மாதிரி இருக்கணுமோ அதை சொல்லுவாங்க, கொள்கை பிடிப்புலாம் சரியாக இருக்கணும், அதில் வந்து தப்பும் தவறு நடக்கக்கூடாது, இப்படிங்கிறதெல்லாம் நிறைய விஷயம். இதனால தான் வந்து இவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. நீங்கள் இந்த புலிகள் பார்த்தீங்கன்னா அவங்களோட கட்டமைப்பு, அவங்களோட உறுதியான கொள்கைகள், இதுல எல்லாம் வந்து எல்லாத்துக்குமே இது பிடிச்சது, இது மக்களுக்கும் பிடிச்சத மாதிரி வச்சுருந்தாங்க. மக்களுக்கு எந்த வகையிலும் தீங்கு செய்ய மாட்டாங்க, வேற எதாவது. ஆனால் மற்ற இயக்கங்கள் அப்படி இல்லை, அந்தந்த காலத்துக்கு ஏற்ப எது வேணாலும் மாற்றி மாற்றி பண்ணி கொண்டு இருந்தாங்க. ஸோ இது இது இப்படி இதெல்லாம் வந்து அந்த க இதில் போகும்போது அந்த அந்த வரலாற்றில் இதுக்குள்ளே போகும்போது இதெல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப கண்ணில் அவ்வளோ அற்புதமான ஒரு இயக்கம் வச்சு கட்டி காத்து வந்தாரா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து தாக்கு பிடிச்சி வந்தார்ல. மற்ற இயக்கங்கள்லாம் எங்கேயும் காணாமல் போச்சு. நிறைய இயக்கங்கள் எங்கே இருக்குன்னே தெரியாது, யார் யாரும் இருக்காங்க. ஒரு இயக்கம் பழசா உடஞ்சிருக்குது. ஆனால் இதில் அப்படி கிடையாது. அந்த இயக்கம் வந்து கடைசி வரைக்கும், இறுதி வரைக்கும், ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்குமே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்து வந்தது. இப்போவும் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தான் சொல்லுவேன் நான். இப்போவும் வந்து கொஞ்சம் அந்த மிகப்பெரிய புயல் வந்தால் எப்படி ஒரு ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கும் அந்த இடத்துல, ஒரு போர் வந்ததுன்னா ஒரு தடுமாற்றம் இருக்கும். அது போல ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னர் ஒரு தடுமாற்றம் தான் இருக்கு ஒழிய இது வந்து இந்த இயக்கம் வந்து அழிஞ்சு போச்சு, இந்த இயக்கம் காணாம போச்சு, இல்லை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஆனாலும் இப்போ இருக்கக்கூடிய இயக்கம் வந்து போர் முறையை மாற்றிக்கிட்டாங்க. அதாவது ஆயுதம் தாங்கிய போர் போர் முறை வந்திருந்தாங்க. இப்போ போராட்ட களத்தை வேற மாதிரி மாற்றிட்டாங்க. இப்போ அறிவு சார்ந்த போராட்ட களமாக மாறிட்டாங்க. இப்போ புலிகள் அந்த இயக்கத்தில் இருந்தவங்களாம் இருக்காங்க, வெளிநாட்டு இருக்காங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து ஆயுதம் தாங்கியெல்லாம் போராடுறது இல்லை. இப்போல்லாம் அறிவு சார்ந்து போராடணும்னு அவங்கெல்லாம் எல்லாருமே மாறிட்டாங்க. இப்போ அறிவு சார்ந்து போராடுறதுக்கு ஐநா சபையில் போயிட்டு நிறைய இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கதைக்கு வருவோம் நம்ம மறுபடியும். <laughs> இதில் இந்திரா காந்திக்கு ரொம்ப ஆதரவாக இருந்தனால எம்ஜிஆர் வந்து முழுக்க முழுக்க இவங்களுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருந்தார். இந்த வகையில் ரொம்ப நெருக்கமாக இருந்துட்டு இருந்தாங்க. இந்த சுடுமலை இது சொ சொல்லும் பொழுது என்னாச்சுன்னா, எண்பத்தி ஏழு வந்து இதாகுதுங்கள, எண்பத்தி ஏழில் வந்து அவங்க வந்து அந்த சுடுமலை பிரகடனம் அறிவிக்கிறது மக்களிடத்தில் சொல்கிறதுன்னு பிரபாகரன் போவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து சுடுமலை அம்மன் கோயில், அந்த அம்மன் கோயில் திடல் அது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் ஓடுவார், இளைஞராக இருந்து ஓடுவார், பின்னாடி இருந்து மக்கள்லாம் ஒடியாருவாங்க. அப்படியே கிட்டத்தட்ட அவருடைய அந்த ஸ்பீச்சை வந்து கேட்கறதுக்கு அங்கே ஒரு லட்சம் மக்கள் திரண்டிருந்தாங்க அந்த யாழ்ப்பாணத்தில். அந்த இடத்துல வந்து இதான் ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த பிரகடனங்கிறது ஒரு சாதாரண பிரகடனம் இல்லை,
திடீரென மிகவும் அவசரமாக எமது மக்களையோ எமது மக்களின் பிரதிகளாக.
ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய பிரகடனம். அந்த மாதிரி இருந்து அவங்க வந்து அதில் வந்து அந்த பிரகடனத்தில் பல இதில் படிக்கிறார் அவர். இந்த மாதிரி என்ன நடந்தது, எப்படி நடந்தது, அப்புறம் நாமெல்லாம் என்ன நினச்சிருக்கோம், என்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய திட்டமாக அவர் வந்து சொல்கிறார். ஆனால் இது வந்து இந்த திட்டங்களை நீங்கள் நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஏன்னா ஜூலையில் வந்து கையெழுத்து போட்டாங்க இவங்க இவங்க ஆகஸ்டில் இந்த இது நடத்துகிறாங்க. ஸோ அதற்கு பின்னர் வந்து தான் இது வந்து ஒன்றும் நடக்கலை, அப்பவும் பார்த்துருக்காங்க, அந்த பிரகடனம் போட்டாச்சு, ஆனால் ஒன்றுமே நடக்கலைன்னு ஒன்று தான் திலீபன் உண்ணாவிரதம் இருக்கார். திலீபன் ஐந்தம்ச கோரிக்கை வச்சு முன்னிலைப்படுத்தி நாங்கள் வந்து இந்தியா இந்தியா வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது வந்து காந்தி, மகாத்மா காந்தினால காந்தி வந்து அகிம்சை வழியில் போராடினாரு, நாங்களும் அகிம்சை வழியில் போராடுறோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அது மிக முக்கியமான அரசியலை முன்னெடுத்து கொண்டு போகக்கூடிய அவர் வந்து ஒரு உண்ணாவிரதம் இருக்கார். அந்த உண்ணாவிரதம் இருந்தும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். செப்டம்பரில் உண்ணாவிரதம் இருந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஆனால் வந்து யாரும் அது அதை பற்றி செவியும் கூட சாவிக்கல. எந்த இராணுவ இராணுவமெல்லாம் வந்து நின்று பார்க்குது, இராணுவ தளபதிகள்லாம் வந்து நின்று பார்க்குறாங்க. ஆனால் போய் அவர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி நிறுத்துங்கன்னு சொல்லலை, அவர்கள் வந்து கொண்டு போய் சேர்க்கல. இது என்ன இங்கே ஒரு என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்னா, தீ தீட்சித் இருக்கார் பாருங்க, அந்த அதிகாரி, அந்த உயர் அதிகாரி வந்து ராஜீவ் காந்தி கிட்ட இந்த செய்தியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். சேர்த்திருந்தா ஓரளவுக்கு அவர் வந்து வேற ஏதாச்சும் ஒரு இது பண்ணியிருப்பாரு, இல்லை அங்கே இருக்கக்கூடிய அதிகாரியில் வேற அதிகாரிகளை கொண்டு வந்திருப்பாரு. எதுவுமே பண்ணல. இராணுவம் வந்து என்றைக்குமே போய் நேராக பிரதம மந்திரி கிட்ட எதுவும் பேச மாட்டாங்க. அதுக்கு தான் இவங்கெல்லாம் இந்த அதிகாரிகள் இருக்காங்க, இவங்க வேணும்னு தவிர்த்தாங்க. அதனால பன்னிரெண்டு நாள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார். அது ஒரு மிகப்பெரிய அடி. பல லட்சம் மக்கள் வந்து அந்த உண்ணாவிரத்தை இருந்து பார்த்தாங்க, எல்லாருமே கண்ணீர் விட்டு அழுதாங்க. தேசிய தலைவர் வந்திருந்தார். அந்த இடம் வந்துட்டு இந்த மாதிரி அவர் நிறுத்துனால சொல்லவே கிடையாது, உண்ணாவிரத்தை நிறுத்து இது பண்ணல சொல்லவே கிடையாது. நீ முன்னாண்ட போ, எதை எதுனாலும் சரி, நீ வாழ்க்கையை முடிச்சு கொண்டு ஏதாச்சுனாலும் ஒரு கொள்கைக்காக நீ முன்னாண்ட போவ, நாங்கள் அதே கொள்கைக்காக பின்னாடி வருவோம் அப்படிங்கிறத அன்னைக்கே அவர் வந்து டிக்ளேர்டு தான் அவர் பண்ணிட்டார். அந்த மாதிரி அவர் அந்த இதுக்கு பின்னாண்ட அந்த எண்பத்தேழு இதுக்கு பின்னாண்ட இது இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமானது நடந்தது. நல்லூர் கந்தசாமி கோயில் இதில் தான் நடத்துனாங்க யாழ்ப்பாணத்தில். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் ஒரு பதின பதினேழு பேரை பிடிக்கிறாங்க. யார் பிடிக்கிறாங்கன்னா இந்திய இராணுவம் தான் பிடிக்குது. அது வந்து மிக முக்கியமான உயர் கூட தளபதிகள் எல்லாருமே. அந்த தளபதிகளை பிடிச்ச உடனே புலேந்திரா குமாரப்பா அப்படிங்கிற அந்த சேர்ந்த பிடிச்ச உடனே அவர்கள் வந்து பிடிச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இலங்கை கிட்ட ஒப்படைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் வருது. அப்போ தான் வந்து இவர்கள் வந்து சைனடு குப்பி எப்பவுமே வச்சுருப்பாங்கல்ல, சைனடு குப்பியை எல்லாருமே அடிச்சிட்டாங்க. அதில் பன்னெண்டு பேர் இறந்துட்டாங்க. பன்னெண்டு பேர் ஆன் ஸ்பாட் இறந்துட்டாங்க. அஞ்சு பேர் மட்டும் பொழைச்சி கொண்டார்கள். அந்த ஐந்து பேரும் இன்றைக்கும் உலகத்தில் எங்காச்சும் ஒரு பக்கம் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் வந்து எங்கே இருக்காங்க என்னங்கிறது தெரியல, அவங்க வாழ்ந்து கொண்டிருக்காங்க. இதில் என்ன இன்னொரு முக்கியமானதுன்னா, இந்த ப ப பதினேழு பேரில் அதிகமான பேர்களுக்கு திருமணம் பண்ணி வச்சது யாருன்னு கேட்டால் இந்திய இராணுவ அதிகாரிகள். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இது நடந்திருக்குது. அவங்க வந்து இராணுவத்தோட இராணுவ அதிகாரிகளோடையும் எவ்வளோ இணக்கமாக இருந்திருக்காங்க. இந்திய அரசுகிட்ட இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப்லையும் சொல்லி சொல்லி நம்ம இது பண்ணணும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரிலாம் சொல்லி கடைசியில் இத்தனை போராட்டம் மக்களுக்கான போராட்டத்தை எடுத்து நடத்தும் பொழுது இந்திய அரசோ அல்லது இலங்கையோ வந்து சரியில்லாத, சரியாக வந்து சொன்னதை காப்பாற்ற முடியாத லெவல் இருந்தனால தான் அது தொடர்ந்து அந்த பிர இது வந்து போச்சு அப்படிங்கிறது தான் இந்த பிரகடனம்ங்கிறது. இன்றைக்கு நடந்த இதே நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நடந்த பிரகடனம்ங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு வரலாற்று திருப்பு முனையாக அன்றைக்கு அமைந்தது அப்படிங்கிறது தான் இந்த செய்தியோட இது. இனி அடுத்த வரும் இதில் நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். மகிழ்ச்சி.
சுதுமலை பிரகடனம் குறித்த நிறைய விஷயங்களை இன்றைய இளம் தலைமுறையினருக்கு தெரியாத விஷயங்களை எங்க கூட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. வணக்கம் வணக்கம்.